அம்மா என்னாச்சு, ஏன் படுத்துருக்க?
உடம்பு சரியில்லை.
என்னாச்சு உடம்புக்கு?
காது கையெல்லாம் முறுக்கிது, வலிக்குது.
ஆ.
சுரம், உடம்பு சரியில்லை, படுத்து கிடக்குறேன், சமைக்கல.
ஆ, அதான் ஃபோனில் சொன்னீங்கன்னு அவசர அவசரமாக சமைச்சு எடுத்துகிட்டு வந்தேன். என்ன பண்ணுச்சு? எப்பயிலேருந்து வலிக்குது?
நைட்லேருந்து.
ஆ.
உடம்பு சரியில்லை, கிடக்குறேன்.
ஃபோன் பண்ணோடனே தான் சொல்கிற, நீயே ஃபோன் பண்ணி சொல்ல மாட்ட. சரி, இந்த கொல்லை ஃபுல்லாக ராட்டி தட்டி கிடக்குதே, அது யார் தட்டினது?
நான் தான்.
அதை சொல்லவே இல்லை. அது தட்டுனது நான்
அது சொன்னால் மட்டும் என்ன செய்வ?
சொன்னால் என்ன செய்வியா?
ம்.
உடம்பு முடியலன்னொடனே நான் வேகமாக வந்து வண்டி ஓட்டிக்கிட்டு வரேன் பார்க்கறதுக்கு. நீ கொல்லை ஃபுல்லாக ராட்டி தட்டி தான் உனக்கு உடம்பு வலிச்சுது, உடம்பு முடியாமல் இருக்குன்னு அதை சொல்லவே இல்லையே. வேறு ஏதோ ஆயிடுச்சு அம்மாவுக்குன்னு நான் பதறிக்கிட்டு வரேன்.
ம்.
வர வழியிலே சொல்கிறாங்க, நீ ஃபுல்லாக தட்டி வச்சுருக்கன்னு சொல்லிட்டு, சாணியை எடுத்து நீயே எடுத்து நீயே அள்ளி போட்டு நீயே தட்டி வச்சுருக்க.
ராட்டி தட்டுனேன். அது காலையிலே தட்டிட்டேன்.
ஆ.
அப்புறம் தான் உடம்பு சரியில்லை விட்டு.
ஏன் தூக்குன? உனக்கு இன்னும் வயசு இருக்கா, தெம்பு இருக்கா? உடம்பு முடியாமல் போகுதே சரின்னு உக்காந்துக்கிட்டு இந்த ஜாமான் எடுத்து கொடுன்னு மளிகை கடை வச்சா அதை விட்டுட்டு உனக்கு இன்னும் ஆசை ராட்டி தட்டி பார்க்கணுன்னு.
சும்மா வெளியே இருக்குதே, தட்டி போடணும், தட்டி போட்டேன்.
அப்போ அனுபவி, நல்லா உடம்பு சரியில்லாமல் போட்டேன். எனக்கு என்ன, நான் போயிட்டு வரேன், நீயே உன் உடம்ப பார்த்துக்க. இன்னும் எவ்வளோ வேணாலும் அள்ளி சாணியை தட்டி போடு, சரியா?
ம்.
நீயே பார்த்துக்கிட்டாதான் உன் உடம்ப. முன்னாடி வயசு இருந்தது தட்டினேன், இப்போ வயசு இருக்கா, தெம்பு இருக்கா? ஆசை ஒன்றை விடலை, அப்போ செஞ்சதை செய்யணும்னு ஆசை.
நல்லா சொல்லு அம்மாவுக்கு. நல்லா சொல்லு பாப்பாத்தி. நல்லா சொல்லு அம்மாட்ட.